Welcome to K L Academy. நம்ம இதுக்கு முன்னாடி மேக்ஸில் பர்சன்டேஜ் வீடியோ ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தோம். அதே இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட பர்சன்டேஜில் கேட்கப்பட்ட சில சம்ஸை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து தமிழ் டெஸ்ட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம். குரூப் ஃபோருக்கான டெஸ்ட்டு யாராவது அட்டன் பண்ணணும் அப்படின்னா அட்டன் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான கூகுள் டிரைவோடைய லிங்க் இருக்கும், அதுவும் பார்த்துக்கோங்க. ரொம்ப பேசாமல் நம்ம கொஷின்குள்ளே வருவோம். ஒரு தொகையின் பன்னெண்டு சதவீதம் என்பது ரூபாய் ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையை காண்க. Find the total amount if twelve percentage of it is thousand eighty. அதாவது பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்பதுன்னு சொல்கிறாங்க. அப்போது நூறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். நூறு இன்ட்டு ஆயிரத்தி எண்பது டிவைடு பை பன்னெண்டு. பன்னெண்டுன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா சிக்ஸ் டேபிள்னால போடுவோம். ஆறாவது டேபிள்னால போட்டோம்னா இங்கே வந்து ரெண்டு டைம் போடுவோம். ஒன்று, இங்கே ஒரு நாலு நாற்பத்தெட்டு, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, எட்டு ஆறு நாற்பத்தி எட்டு, ஒரு ஜீரோ போட்டோம் அப்படின்னா ஒன்பது தொண்ணூறு. மொத்தம் இப்போது நமக்கு ஆன்சர் ஒன்பதாயிரம் கிடச்சிருக்கு. ஒன்பதாயிரம் நமக்கு ஆன்சராக கிடச்சிருக்கு. அடுத்தது பார்ப்போம். ஒரு பாட்டிலில் உள்ள மொத்த பிஸ்கட்டுகளின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதம் பிஸ்கட்டுகள் பதினைந்து சதவீதம் பிஸ்கட்டுகள் முப்பது எனில் பிஸ்கட்டுகளின் மொத்த எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. முன்னாடி என்ன சம் போட்டோமோ அதே சம் தான். அதாவது பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முப்பது பிஸ்கட் அப்படின்னா நூறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படின்னா நூறு இன்ட்டு முப்பது டிவைட் பை பதினஞ்சு, ரெண்டு நாள் போச்சுன்னா இரநூறு. நமக்கு இங்கே ஆன்சர் இரநூறு கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்ப்போம். எ ஸ்டூடெண்ட், ஒரு மாணவன் ஒரு எண்ணை ஐந்து பை மூணில் பெருக்குவதற்கு பதிலாக மூணு பை ஐந்தில் பெருக்கிவிட்டார் எனில் அந்த கணக்கீட்டின் சதவீத பிழையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. A student multiplied a number by three by five instead of five by three. What is the percentage of error in that calculation அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மாணவன் வந்து அஞ்சு பை மூணு நாள பெருக்கிறதுக்கு பதிலாக மூணு மூணு பை அஞ்சு நாள பெருக்கிட்டார் அப்படின்னா ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும். அந்த ரெண்டுக்குமான சதவீத பிழை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. அதனால நான் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா அந்த எண் வந்து நூறு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறேன். அதாவது நூறு அவர் எதனால பெருக்கி இருக்கணும்? மூணு பை அஞ்சு நாள் பெருக்கி இருக்கணும். மூணு பை அஞ்சு நாள் பெருக்கி இருந்தாருன்னா ரெண்டு அஞ்சு பத்து இருபது எவ்வளோ நமக்கு கிடச்சிருக்கும்? அதாவது மூணு பை அஞ்சு நாள் பெருக்கிட்டார். எதனால பெருக்கி இருக்கணும்? அஞ்சு பை மூணு நாள் பெருக்கி இருக்கணும். அஞ்சு பை மூணு நாள் பெருக்கி இருந்தாருன்னா இது முப்பத்தி மூணுன்னு கிடைக்குமா நமக்கு?
பதினஞ்சு பதினஞ்சு ஒன்று பதினாறு, நூற்றி அறுபத்தஞ்சு. அதாவது என்னது, நூற்றி அறுபத்தஞ்சு கிடைக்க வேண்டிய இடத்துல அறுபது மட்டும்தான் கிடச்சிருக்கு. அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ சதவீத பிழைன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்கள், நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிறது நூறு பர்சன்டேஜ், சரிங்களா? இப்போ நமக்கு அறுபது அப்படிங்கிறது நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி தெரியணும். இப்போ அறுபது அப்படிங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னா ஒன்று இந்த அறுபது எடுத்துக்கலாம், இல்லைனா நூற்றி அறுபத்தி அஞ்சு மைனஸ் அறுபது, ஏன்னா சதவீத பிழை தான் கேட்டிருக்காங்க, எத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லி கண்டுபிடிக்கணும் நம்ம. பதினாறில் ஆறு போச்சு அப்படின்னா இங்கே ஒரு ஆறுனா பத்து, நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு சதவீத பிழை. நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். நூற்றி அஞ்சு இன்ட்டு நூறு டிவைடு பை நூற்றி அறுபத்தி அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து ஒரு ஜீரோ, மூணு அஞ்சு பதினஞ்சு, மூணு அஞ்சு பதினஞ்சு. இப்போது மூணாவது டேபிள்னால போட்டோம்னா இங்கே ஒரு பதினொன்று, இங்கே என்ன கிடைக்கும், மூணு மூணு ஒன்பது, மூணு அஞ்சு பதினஞ்சு. திரும்ப எகெயின் போட்டோம் அப்படின்னா மூணு டைம் போடலாம், முப்பத்தி மூணு ரெண்டு, இங்கே ஒரு ஒன்று வருமா, அப்போ மூணு மூ ரெண்டு மூணு ஆறு, இங்கே ஒன்று வரும். திரும்ப இங்கே ஒரு ஒன்பது வரும், இங்கே ஒரு ஒன்பது வந்தது அப்படின்னா இங்கே ஒரு எட்டு வரும். அப்படின்னா நம்ம அப்ராக்சிமேட்டாக மூணு புள்ளி ரெண்டுன்னு சொல்லலாமா? மூணு புள்ளி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு ஆறு, இங்கே ஒரு ஜீரோ, அறுபத்தி நாலு. நமக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் நமக்கு ஆன்சராக கிடச்சிருக்கு. அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எத்தனை சதவீத பிழை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை சதவீத பிழைன்னு சொல்லி கேட்டதுனால அதாவது மூணு பை அஞ்சு மல்டிப்ளை பண்ணியிருக்கணும், ஆனால் அவர் தப்பாக அஞ்சு பை மூணா மல்டிப்ளை பண்ணிட்டாரு. இப்போ சதவீத பிழை அப்படின்னா இதிலிருந்து நமக்கு இதில் எவ்வளவு வந்து நமக்கு கிடைக்காம இருந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கணும். ஸோ எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணும்போது கழிக்கும் போது நமக்கு நூற்றி அஞ்சு கிடைக்குது. இப்போ நூற்றி அறுபத்தஞ்சு அப்படிங்கிறது நூறு அப்படின்னா நூற்றி அஞ்சு அப்படிங்கிறது எத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை பத்து வருடங்களில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்ந்தால் அந்நகரத்தின் ஓராண்டு சராசரி அதிகரிப்பு சதவீதம் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. The population of a town increased from one lakh seventy-five thousand to two lakh sixty-two thousand five hundred in a decade. The average percentage increase of a population per year is அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு டவுனுடைய பர்ஸ் பாப்புலேஷன் வந்து மக்கள் தொகை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து எவ்வளோ ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போது இது எவ்வளோ சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஐநூறு இன்ட்டு நூறு டிவைடு பை ஒன்று எழுபத்தஞ்சு. இப்போ இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ. ஃபைவ் டேபிள்னால போட்டோம், அஞ்சாவது டேபிள்னால போட்டோம்னா த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீனு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு. ஓகே, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி, ஒரு ரெண்டு பத்து, ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி. இங்கே ஏழு போட்டோம்னா அஞ்சு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ வரும்.
அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி ஜீரோ. இதை இன்னமும் சுருக்கணும் அப்படின்னா ஏழு அஞ்சு ஜீரோ நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இந்த நூற்றி இங்கே எவ்வளோ கிடச்சிருக்கும்? நூற்றி ஐம்பது. மொத்தமாக பத்து வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது அப்படின்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், இந்த average percentage increase of population per இயர்னு கேட்டிருக்காங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? அந்நகரத்தின் ஓராண்டு சராசரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை வருஷம்? பத்து வருஷம். அப்படின்னா டிவைட் பை பத்து போட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ம் அதாவது மொத்தம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு? ஐம்பது. இதை பதினஞ்சுன்னு எடுத்துக்கோ. மொத்தம் எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு? ஐம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ், ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஐம்பது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கும்? அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அஞ்சு பர்சன்டேஜ் தான் நமக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தேயிலை உற்பத்தி பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் கிலோகிராம் ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தேயிலை உற்பத்தியை விட இருபது சதவீதம் அதிகமாகும். எனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு உற்பத்தி தேயிலையின் அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. In nineteen ninety eight the production of tea is thousand five hundred eighty four million kilograms, which is twenty five percentage more than that in nineteen ninety one. Find the production of tea in nineteen ninety one அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது இருபது பர்சன்டேஜ் அதிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றை விட. அப்படின்னா நூற்றி இருபது சதவீதம் அப்படிங்கிறது பதினஞ்சு எண்பத்தி நாலு. அப்போ நூறு சதவீதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். நூறு இன்ட்டு பதினஞ்சு எண்பத்தி நாலு டிவைட் பை நூற்றி இருபது. கேன்சலு. இங்கே ஒரு அஞ்சு, இங்கே ஒரு ஆறு, ஆறுன்னு போட்டோம் அப்படின்னா ரெண்டு ஆறு பன்னெண்டு, இங்கே ஒரு மூணு, ஆறு ஆறு முப்பத்தாறு, இங்கே ஒரு ரெண்டு, ஆறு நாலு இருபத்தி நாலு, இரநூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு, நாலு அஞ்சு இருபது, முப்பது முப்பத்தி ரெண்டு, ரெண்டு அஞ்சு பத்து, ஒரு பதிமூணு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. ரொம்ப ஈஸி தான் அந்த சம். சரிங்களா? அடுத்த சம் பார்ப்போம். ஒய்யின் எக்ஸ் சதவீதம் என்பது நூறு எனவும் இசட்டின் ஒய் சதவீதம் என்பது இரநூறு எனில் எக்ஸுக்கும் இசட்டுக்கும் உள்ள தொடர்பு என்ன? If X percentage of Y is hundred, Y percentage of X is two hundred, then the relationship between X and Y is அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது அப்படியே இதில் எழுதுங்க. எக்ஸ் பை நூறு இன்ட்டு ஒய் வந்து நூறு. சரிங்களா? ஒய் டிவைடு பை நூறு இன்ட்டு இசட்டு is equal to இரநூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கன்வீனியன்ட்டுக்காக என்ன பண்ணுறோம், இந்த நூறு இந்த சைடு இந்த சைடு கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன கிடைக்கும் நமக்கு? X Y is equal to ரெண்டு ஜீரோ, இங்கே ரெண்டு zero. Y Z is equal to ஒன்று ரெண்டு மூணு நாலு. நம்மளோட கன்வீனியன்ட்டுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் எந்த லெட்டர் காம எது காமனாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒய் காமனாக இருக்குது. சரிங்களா? ஒய் காமனாக இருக்குல்ல, இந்த ஒய்யை நம்ம ஒன்றுன்னு எடுத்துப்போம் ஒன்றுன்னு எடுத்துப்போம் சும்மா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு. அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் அப்படிங்கிறது பத்தாயிரமும் ஒய் அப்படிங்கிறது இருபதாயிரம் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்க என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸுக்கும் ஒய்க்குமான ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்ஸு டிவைடு பை ஒய்ன்னு சொல்லி போட்டுப்போம். இப்போ பாருங்க, பத்தாயிரம் டிவைடு பை இருபதாயிரம், இதுவும் கேன்சல் இதுவும் கேன்சலா. இப்போ ரெண்டுக்குமான ரிலேஷன்ஷிப் போடணுமா? ரெண்டுக்குமான ரிலேஷன்ஷிப் அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? சரி, ஒய் கிடையாது இந்த இடத்துல இசட்டு, இங்கேயும் இசட்டு. இப்போ ரெண்டுக்குமான ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணுமா? ரெண்டுக்குமான ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. இங்கே இருக்க இங்கே இருக்க இசட் இங்கே மேலே போகுமா? ஒன் இசட்னு கிடைக்குமா? இங்கே இருக்க எக்ஸி இங்கே இந்த சைடு வருமா? டூ எக்ஸ்ன்னு கிடைக்குமா? இந்த மாதிரி ஆப்ஷன் எங்கே இருக்குது பாருங்க. ஆ Z is equal to two X அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக கிடைக்கும். ரொம்ப ஈஸி தான். என்ன கொடுத்துருக்காங்க, இதை கொடுத்துருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து எழுதிட்டோம். எடுத்து எழுதிட்டு நம்ம கன்வீனியன்ட்டுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நூறு இங்கே கொண்டு வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் ஒய் பத்தாயிரம்னும் ஒய் இசட் இருபதாயிரம்னு சொல்லி கிடைக்குது. இது ரெண்டுலேயும் காமனாக இருக்கிறது ஒய் இருக்குது. ஸோ நம்ம ஒன்றுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் ஒய்யை. அப்படிங்கும்போது எக்ஸ் is equal to பத்தாயிரம், இசட் is equal to இருபதாயிரம் கிடைக்குது. இது ரெண்டுக்குமான தொடர்பை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுக்குமான தொடர்பு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ் பை இசட் அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். அப்போ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. ஜீரோ கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா X divide by Z is equal to ஒன்று பை ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இது ரெண்டையும் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிருச்சு. அடுத்தது பாருங்க, ஒரு சிறு சிறு முதலீட்டின் தொழிற்சாலையின் முதலாளி மொத்த தொகையில் நாற்பது சதவீதத்தை இயந்திர பொருளுக்காகவும் இருபத்தஞ்சு சதவீதத்தை கட்டிடத்திற்காகவும் பதினைந்து பதினைந்து சதவீதத்தை மூலப்பொருட்களாக வாங்கவும் ஐந்து சதவீதத்தை மர சாமான்களுக்கு செலவழித்த நிலையில் மீதம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறு வைத்துள்ளார் எனில் அவர் வைத்திருந்த மொத்த தொகையானது. After spending forty percentage of machinery, twenty five percentage on building, fifty five fifteen percentage on raw material, five percentage on the furniture, a small scale industry owner had a balance of one lakh thirty thousand five hundred. Total money with him in rupees was அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மொத்தம் இந்த சதவீதம் எத்தனைன்னு சொல்லி கூட்டிக்கலாமா? நாற்பது, இருபத்தஞ்சு, அஞ்சு, நாற்பது இருபத்தஞ்சு அஞ்சு ஒரு பதினஞ்சு விட்டுருக்கோம். அஞ்சு பத்து பதினஞ்சு அஞ்சு ஆறு ஏழு ஒரு எட்டு எண்பத்தஞ்சு. சரிங்களா? மொத்தம் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ். இவர்கிட்ட ரிமைனிங் எவ்வளோ இருக்குதான்? ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறு இருக்கான். அப்படின்னா இது வந்து பதினஞ்சு சதவீதமா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? மொத்த மணி எவ்வளவு அப்படி, மொத்த பணம் அவர்கிட்ட இருந்தது எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா நமக்கு நூறு வேணுமா? அப்போ போடுங்க, நூறு இன்ட்டு ஒன்று முப்பது ஐநூறு டிவைடு பை பதினஞ்சு பதினஞ்சு அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மூணு டைமு ரெண்டு மூணு ஆறு ஒன்று ஜீரோ ஜீரோ மூணுன்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா மூணு எட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு ஒரு அஞ்சு ஆறு ஒரு இருபத்தி ஒன்று ஏழு மூணு இருபத்தொன்று ஒரு ரெண்டு ஜீரோ அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் நமக்கு கிடைக்கும். ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் எங்கே இருக்குது பாருங்கள், ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் இங்கே இருக்குது. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்ன அப்படின்னா, if B minus ஏயின் மதிப்பு பி மைனஸ் ஏயின் முப்பது சதவீதம் ஏ ப்ளஸ் பியின் பதினெட்டு சதவீதத்திற்கு சமமெனில் ஏ is to BE ஆனது எதற்கு சமம்? If thirty percentage of B minus A is equal to eighteen percentage of A plus B, then the ratio of A is to B is equal to அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வழக்கம் போல கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். முப்பது சதவீதம் பி மைனஸ் ஏ எதுக்கு ஈக்குவலாம்? பதினெட்டு சதவீதத்துக்கு ஈக்குவலாம். இப்போ ஏக்கும் பிக்குமான தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணுறோம், வழக்கம் போல் அதே மாதிரி கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? முப்பதாயிரம் B minus A is equal to பதினெட்டாயிரம் ஏ ப்ளஸ் பி அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். என்ன பண்ணுறோம் நம்ம ஏ ப்ளஸ் இதெல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம். முப்பதாயிரம் டிவைட் பை பதினெட்டாயிரம் is equal to A plus B divide by B minus A அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துடுவோம். ஒன்று மூணு ஆறு மூணு பதினெட்டு ஒரு அஞ்சு இங்கே ஒரு மூணு, மேலேயும் சுருக்க முடியாது. திரும்பவும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிப்போம். நம்ம அதை டிவைட் பண்ணுறதுக்காக தான் இந்த சைடு கொண்டு வந்தோம். இப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? அஞ்சு பி மைனஸ் ஏ அஞ்சு ஏ is equal to மூணு ஏ ப்ளஸ் மூணு பி அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஒரு சைடு கொண்டு வந்துருவோமா? எல்லாமே ஒரு சைடு கொண்டு வாங்க. அஞ்சு பி மைனஸ் அஞ்சு ஏ ஒரு மைனஸ் மூணு ஏ ஒரு மைனஸ் மூணு B is equal to zero அப்படின்னு சொல்லி கிடைக்கும் நமக்கு. இப்போது அஞ்சு மைனஸ் மூணு அப்படின்னா ரெண்டு பி அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து அஞ்சு ஏ மூணு ஏ அப்படிங்கும்போது மைனஸு ஒரு எட்டு A is equal to zero அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ரெண்டு பி மைனஸ் எட்டு A is equal to zero அப்படின்னு போட்டிருக்கு. இந்த சைடு இருக்க ஏ எந்த சைடு கொண்டு வந்தோம் அப்படின்னா ரெண்டு பி மைனஸ் எட்டு ஏ அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு ஏக்கும் பிக்குமான இது தேவைப்படுது அப்படின்னா பி எந்த சைடு கொண்டு வருவோம். அப்போ என்ன கிடைக்கும்? ரெண்டு டிவைடட் பை எட்டு is equal to A divided by B அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இன்னும் சுருக்கணும்னா ஒன்று இங்கே ஒரு நாலுன்னு கிடைக்கும். அப்போ நமக்கு என்ன answer? A is to B. என்ன ஆன்சரு? ஒன்று is to நாலு அப்படிங்கிறது நமக்கு ஆன்சராக கிடைச்சிருக்கும். சப்போஸ் இது புரியலன்னா திரும்பவும் ஒரு டைம் இதே வீடியோ போட்டு பா ரிவர்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரிய ரொம்ப ஈஸி தான் இது. அடுத்தது பாருங்கள், thirty percentage of X is equal to sixty percentage of Y, then X is to Y. எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது ஒய்யின் அறுபது சதவீதத்திற்கு சமம் எனில் எக்ஸ் is Y என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முப்பது டிவைடட் பை நூறு கொஸ்டினில் கொடுத்துருக்கிறது அப்படியே நம்ம எழுதுறோம். அறுபது டிவைடட் பை நூறு இன்ட்டு ஒய், சரிங்களா? இது ரெண்டுக்கும் ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. வழக்கம் போல் இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுமா? இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடுமா? இப்போ கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்பவும் போல தான் இந்த சைடு கொண்டு போவோமா? என்ன பண்ணுவோம்? எக்ஸ் எல்லாம் ஒரு சைடு, அதாவது நம் ஆல்பபெட் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம், நம்பர் எல்லாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம். அப்படி கொண்டு வரும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? மேலே ஒய் அப்படியே இருக்கும், கீழே இங்கே எக்ஸ் கிடச்சிரும் நமக்கு. இந்த ஆறு இங்கே வருமா? இந்த பத்து இங்கே மேலே போகுமா? மூணு இன்ட்டு பத்து திரும்பவும் அதே முப்பதாகும், இதுவும் அறுபதுன்னு சொல்லி ஆகும். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆகும். என்ன கிடைக்கும்? இங்கே ஒன்று இங்கே ரெண்டு அப்படின்னா நமக்கு என்ன கேட்குறாங்க? எக்ஸ் is to Y அப்படின்னு சொல்லி கேட்குறான். எக்ஸ் எவ்வளவு? ரெண்டு, ஒய் எவ்வளவு? ஒன்று. அப்போது ரெண்டு is to ஒன்று நமக்கு ஆன்சர், சரிங்களா? அடுத்தது இதே தான், அதே மாடல் தான் இது. அப்படிங்கும்போது இதுக்கு என்ன கிடைக்கும்? பத்து டிவைட் பை நூறு into X is equal to இருபது டிவைட் பை நூறு இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதே சேம் முன்ன என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஒய் எந்த சைடு வச்சுக்கலாம், இந்த சைடு வச்சுக்கலாம் இப்போ ஆல்பபெட். அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் இங்கே இருக்க ஒய் இந்த சைடு வந்துடும். இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே இது மேலே போகுமா? இருபது டிவைடு பை பத்தா, டூ எக்ஸ் is to Y அப்படின்னா டூ is to ஒன்னா அங்கே இருக்கு பாருங்கள், டூ is to one நமக்கு ஆன்சராக கிடச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்த சம்ஸோடைய மாடல் எல்லாமே ரொம்ப ஈஸியான மாடல்னு நினைக்கிறேன். இன்னமும் வீடியோஸ் இருக்குது, நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். ரிமைனிங் பாக்கி இருக்க பர்சன்டேஜில் இருக்க சம்ஸ் எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.